உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வரார். அதே போல் கடக ராசி என்பவர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த மாத பிற்பகுதியில் பயிற்சியாக போகிறார். இது ரெண்டுமே வந்து கடகராசி என்பவர்களுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகுது. ஏன்னா முதல்ல யோகாதிபதி யோகஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலேயே ஆட்சி வலுப்பெற்று இருக்க போறார். அந்த யோகாதிபதி பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டை பார்ப்பார். அது ஒரு பெரிய பலம். லாபஸ்தானத்தை யோகாதிபதி பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுது. இந்த வருஷத்திலே பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு ஒரு நல்ல மாதம் அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம்தான். நீங்கள் நினைச்ச விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய மாதம். வேலை இல்லையா, வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அதே போல் ஒரு நல்ல சம்பளம் இல்லை, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இந்த மாதத்துலேருந்து அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் அதற்கான சூழ்நிலைலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். பரவாயில்ல, இந்த மாதத்துலேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க போல இருக்குது, கம்பெனி நல்லா போயிட்டுருக்கு, நம்மளும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறோம், எல்லாருமே நல்லா நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்ற ஒரு சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே போல் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை வெற்றியை கொடுக்க முடியும் மாதம். வெளியூர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும், ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரிப் கிடைப்பதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு வேலை மாற்றம், ஒரு இடம் மாற்றம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கேயே ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே இந்த கடகராசி என்பது செய்யலாம். அதே போல் இந்த 5ஆம் இடத்துல யோகாதிபதி வர்றது, லக்னத்திலேயே ராசியிலே குரு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வீடு மாற்றலாம், ஆஃபீஸ் மாற்றலாம், வண்டி மாற்றலாம், கார் மாற்றலாம், எல்லாமே ஒரு மாற்றம் அப்படின்னா இந்த மாதம் நிறைய கடகராசி என்பது செய்ய தான் போறீங்க. ஒரு வீடு வாங்கலான்ற சிந்தனை வரும், ஒரு வீடு மாற்றலாம், வாடகை வீட்டில் இருக்கும், சரி இந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டில் மாற்றலாம், இல்லை அதுக்கான சூழ்நிலை அமையும். ஹவுஸ் ஓனரே கூப்பிட்டு சொல்லுவாங்க, எங்கள் சொந்தக்காரங்க வர போகிறாங்க நீங்கள் மாற்றிக்கங்க, இல்லை எங்கள் கெஸ்ட்டு வர போகிறாங்க மாற்றிக்கங்க, இல்லை நீங்களாக மாறி இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வீடை மாற்றக்கூடிய ஒரு முக்கியம். அது மாறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா சேஃப் ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தம், நீங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. இல்லை ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, ஏதோ ஒரு போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, உள்ள ஒரு ரெனோவேஷன் பண்ணுறீங்க, ஒரு பெயிண்டிங் பண்ணுறீங்க, அது கூட போதும். அதெல்லாம் யோசிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்குது. அப்போ இந்த மாதத்துலேருந்து என்ன ஆகும், தொழிலில் முன்னேற்றங்கள் வருமானா முன்னேற்றங்கள் வரும். ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, ஆஃபீஸ் எதாவது மாற்றுற மாதிரி இருக்குன்னா மாற்றிக்கங்க. இல்லை சார் ஆஃபீஸ்லாம் மாற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் உட்கார்ற டேரக்ஷனை மாற்றி உட்காருங்க. பெருசாலாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு டேபிளை மாற்றி போடுங்க, உட்காந்து பார்க்கக்கூடிய வேலையை மாற்றி உட்காந்து பாருங்கள். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், நிறைய கடகராசி என்பவர்களுக்கு ஒரு ஏமாற்றம், அதே மாதிரி தகாத உறவுகள், தகாத பழக்க வழக்கங்களால் நிறைய பிரச்சனைகள்லாம் கடந்த காலகட்டம் சந்திச்சிருக்கீங்க. அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் விட்டுறணும். நம்ம தேவையில்லாத உறவுகள்லாம் எதுக்கு நம்மளுக்கு, நம்ம எல்லாராலையும் நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளும் அவமானப்படுறோம், நம்மளால எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் வேண்டான்னு ஒதுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். அதே போல் பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும் போது, திருமணம் ஆகாதவர்கள் ராசியில் அப்படி குரு வந்தோன்னு என்ன ஆகும்னா எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனால் நீங்கள் தான் என்ன நினைக்கிறீங்கன்னா இல்லை கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் யோசிக்காமல் அந்த முயற்சிகள் பண்ணிங்கன்னா திருமண யோகங்கள் நடக்கும். அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடக ராசி அன்பர்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் ஒன்று விற்பீங்க இல்லை வாங்குவீங்க. வாங்குறத பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். விற்கிறதுக்கான ஒரு முக்கியமான மாதம். நிறைய பேருக்கு என்ன, சொத்தை விற்றா என் பிரச்சனைலாம் சேஃப் சார், நான் என் கடன்லாம் தீர்த்துருவேன் சார், ஒரு வீடு வாங்கிடுவேன் சார், எனக்கு கடனே இருக்காது சார், வீடை விற்றுட்டா, இடம் விற்றுட்டா கடன் இருக்காது சார். ஆனால் அதுதான் நடக்க மாட்டேங்குது சார். அதெல்லாம் அஷ்டம சனியில் பயங்கரமாக நஷ்டப்பட்டிருக்கீங்க. சொத்து சம்பந்தமான தகராறு, இடம் பிரச்சனை, யாராவது ஒருத்தர் வீடு கட்டிட்டு வீடு கட்டி முடிக்க முடியாத பிரச்சனை, இது எல்லாமே நடந்திருக்கும். அதெல்லாமே பிரச்சனைகள் நிறைவு பெறுவதற்கான ஒரு முக்கியமான ஆரம்ப மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி என்பவர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான பாவம், பிபி, சுகரு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது சுகர்னால ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பிரச்சனை, அதே மாதிரி பிபி ப்ராப்ளத்தினால ஒரு ஆன்ஜியோ பண்ணுறது, பைபாஸ் பண்ண, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மன ரீதியான ஒரு தெளிவு, நம்ம வந்து நல்லா இருக்க போகிறோம், நல்லா பழைய மாதிரி திருப்பி எல்லாம் செய்ய போகிறோம்னு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகள், பேங்க்கில் வேலை வாய்ப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல மேனேஜர் லெவலில் ஒரு பதவிகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணால் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கார். அவர் நீச்சமாக இருந்தால் கூட நீச்ச பங்க ராஜயோகத்தில் உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பை கொடுப்பாரு, பேங்க்கில் ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. அதற்கான முயற்சிகள் எல்லாமே இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கடக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து நிறைய ஒரு மன ரீதியாக நிறைய சேஞ்ச் ஆகிறோம். நம்ம பெரிய லெவலில் நம்மளுக்கு ஒரு மாற்றம் வருது, நம்ம அதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம், கரெக்டான பாத்திர போயிட்டு இருக்கோம்னு யோசிக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலில் போய் ஒரு 5 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள், உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதேமாதிரி வேலை வாய்ப்பில் உள்ள தொந்தரவுகள், தொழிலில் நிறைய ஒரு மாற்றங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக ஐப்பசி மாதம் அமைய போகிறது.